செங்கலை இப்போ எப்படின்னா எதுக்காக காட்டுறாருன்னா, என்னத்துக்காக எங்கே கிடச்சிருந்து இல்லை, உதயா காட்டினார். உலகம் இந்தியா தமிழ் இந்தியா பூரா அவர் புகழ் பெற்றார். நம்மளுமே புகழ் பெறலாம்னு பார்க்குறாரு. செங்கல்ல எடுக்கிறதுக்கு அவங்க கூட்டணி கட்சி தான் சொல்லணும். அவங்க கூட்டணியை தான் அந்த செங்கலை நாங்கள் வச்சோம், அந்த செங்கல்ல நாங்கள் வச்சோம். ஆனால் அந்த அவங்க கூட்டணி இந்த எடப்பாடி அதிமுக ஆட்சி வந்தது, ஜெயலலிதா வந்தாங்க, இதை வந்து மு.க. ஸ்டாலின் வச்ச கல், அதனால் நாங்கள் எடுக்க வைக்க முடியாதுன்னு சொல்லி அந்த காலேஜை விட்டு மாற்றுறாரு. இங்கே இருக்கின்ற சம்பத்து, இந்த சம்பத்தும் சரி, இங்கே எடப்பாடியும் சரி, அப்போ முதலமைச்சர் அந்த ஜெயலலிதாவும் அந்த கல்லை எடுத்துட்டு அந்த கல்லை வைக்கிறதுக்கு இடமே இல்லாமல் இப்போ கொண்டு போய் சும்மா இருந்த கல்லூரியை, செட்டியார்ட்ட இருந்த கல்லூரி அது நல்லா இருந்திருக்கும், அதையும் கொண்டாந்து எடுத்து அரசாங்க கல்லூரி அதை ஆக்கிட்டு அதை குடிசை ஆக்கிறது அவங்க தான், அவங்க கூட்டணி தான். அதனால் அந்த கூட்டணி தான். அதனால் வந்து இப்போ வந்து நாங்கள் ஒன்றும் கல்லை வைக்கல, நாங்கள் கல்லை வச்சோம். அப்புறம் ஆட்சி 5 வருஷம் போச்சு, 10 வருஷமாச்சா, 10 வருஷத்தில் நாங்கள் கல்லும் கிடையாது, கல்லும் கிடையாது, இடத்தையும் காணும். அதெல்லாம் பார்க்கறது அந்த பெருமை அவங்களுக்கு தான். அந்த கல் தூக்குறது அவருக்கு அருகதை கிடையாது. ஏன்னா கல்லை இப்போ கூட்டணியை வச்சுக்கிறாங்க. அப்போ ஜெயலலிதா ஆட்சியில் வந்தால் ஜெயலலிதா இப்போ அண்ணா டிஸ்ட்ரிக்கு ஒரு கல்லூரி தான், அரசாங்க கல்லூரி என்ற நாம் சொல்லி அவர் மந்திரி ஹெல்த் மினிஸ்டராக இருந்தார். அவர் ஹெல்த் மினிஸ்டராக இருந்தால் அப்புறம் இப்போ எத்தனை பேருக்கு அவர் இடம் வாங்கி கொடுத்தார், எத்தனை பாட்டாளி கட்சியானுக்கு மெடிக்கல் சீட்டு வாங்கி கொடுத்தார். இந்தியாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தார். இந்த மாவட்டத்தில் யாராச்சும் வாங்கி கொடுத்துருக்கான்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். ரொம்ப அதிகமாக போச்சு, என்ன போட போகிறேன்னு.